வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி தான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த பதினாறாம் தேதி இன்றைக்கி தான் நாங்கள் வந்து கரூருக்கு இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ மணி இந்த வீடியோ போடும்போது ஏழே கால். நாங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பத்து மணி இருக்கும். எப்பயும் போல் பத்து மணிக்கு இந்த வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். நிறையா பேர் வந்து இந்த நாளை, இன்றைய நாளை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு காத்திருப்பீங்க. ஒன்று என்னுடைய ஆதரவாளர்கள், எனது தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க, மாமாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, மாமா நல்லபடியாக போயிட்டு இந்த பிரச்சனையை நல்லபடியாக முடிச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணி லைவுக்கு நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம் எங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்லி. நீங்களும் சூர்யாவுக்கு அப்படி இல்லை, சொல்லவே வேண்டியதில்லை. நேற்றே பார்த்தோம். இவரை விட்டுருங்க, அவளை மாத்திரமாவது எப்படியாவது தூக்கி உள்ளே போடுங்க, இவ தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம நிறையா பேசியிருக்கா வச்சிருக்கா. அவர் என்ன பண்ணார் பாவம், ஏதோ ஒருத்தன் கமாண்டு போட்டேன், அதுக்கு வந்து அவர் ரிப்ளை கொடுத்தாரு, அவ்வளவுதான். அவர் அந்தளவுக்கு ஒன்றும் பேசவும் இல்லை. அப்படி இருந்தும் ரெண்டு பேருமே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. சூர்யாவும் அவளுடைய மனசை திறந்து சரி ரைட்டு, அவளுடைய அவளுக்குன்னு ஒன்று நான் சொல்கிற மாதிரி இந்த இந்த டிக்னிட்டி, இந்த கௌரவம் இதெல்லாம் இல்லை. இருந்தாலும் சரி, அவள் ஒரு அகம்பாவம் பிடிச்சவ, உங்களுக்கே தெரியும், திமிரு பிடிச்சவ, யாருக்கிட்டேயும் சாமானியத்தில் மன்னிப்பு கேட்க மாட்டான். என்கிட்டயே வந்து மன்னிப்பு கேட்கணும்னா கூட நானே பல தடவை கெஞ்சியிருக்கேன். பல தடவை இந்த நீ பேசுன தப்பு தான்ப்பா, நீ மன்னிப்பு கேளுப்பானா கூட கேட்க மாட்டான். அப்பேற்பட்டவ நேற்று முந்தா நாள் ரெண்டு நாளாக வந்து சாதனா கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டிருக்கான். கேட்டிருக்கான்னா அவள் பண்ணது தப்பு, சரி என்ன இருந்தாலும் இவளுக்கும் அவளுக்கும் பிரச்சனைனா அவள் பிள்ளையில பேசியிருக்க கூடாது, ரெண்டாவது அவள் புருஷனையும் பேசியிருக்க கூடாது. பேசிட்டா, பேசுனதுக்கு ஒரு மன்னிப்பும் கேட்டுட்டா, ஒரு மன்னிப்பு இல்லை, ரெண்டு மூணு இடத்துல மன்னிப்பு கேட்டா. அதையுமே வந்து சாதனா ஏற்றுக்கிட்டா மாதிரி எனக்கு தெரியலை. நேற்று உட்காந்து லைவில் பேசும்போது நானும் தான் கேட்டேன், அது என்ன மன்னிப்பு அவ்வளோ தெனாவட்டா கேட்குறா, அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை. அது போக வந்து மன்னிப்பு வந்து நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா வந்து என் பிள்ளைங்க, என் மருமையன், என் புருஷன், அப்புறம் இன்னும் என் வீட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுவேன். எல்லார் காலிலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் நான் மன்னிப்பு கொடுப்பேன். அப்படி தான் அப்படின்னா தான் நான் வந்து அதை வாபஸ் வாங்குவேன். இல்லாட்டினா வந்து நான் வந்து மன்னிக்க மாட்டேன், சமரசத்துக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று வீடியோவில் வந்து சாதனா பேசுனதை நானும் தான் கேட்டேன். நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், மன்னிப்புங்கிறது எப்படி கேட்டாலும் இந்த மன்னிப்பு மன்னிப்பு தான். அதை தெனாவட்டா கேட்டால் என்ன, அடிபணிஞ்சு கேட்டால் என்ன, இல்லை வந்து அழுதுகிட்டு கேட்டால் என்ன, இல்லை எப்படி கேட்டால் என்ன, தன் தவறை உணர்ந்து ஒருத்தவங்க மன்னிப்புன்னு கேட்டாங்கன்னா அதை ஏற்றுக்கிறது தான் நம்ம மனித தன்மை. அதாவது இந்த ஒரு இது சொல்லுவாங்கள்ல, மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். நீ வந்து மனுஷனாக இரு, நீ மனுஷியாக இரு. உனக்கு வந்து பல பேர் வந்து ஊடால வந்து இந்த ஏற்றி விடுறவன், இந்த அவங்கள சும்மா விட்றாத, அவங்க இப்படித்தான் பண்ணுவானுங்க, அவன் பேரனை காட்டி நடிப்பான், அவன் பிள்ளைய பாச பிள்ளை பாசத்தை காட்டி உன்னைய வந்து ஏமாற்றுவான், அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து என்னையவும் சூர்யாவை அவளுடைய பிள்ளைகளை கோகுல் திலீப்பாவை காட்டி அவங்களுக்கு பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்களுக்கு படிப்பு இருக்குது, அவங்க எதிர்காலம் இருக்குது, என்னைய விட்டுரு அப்படின்னு சொல்லி அதை வச்சு அவள் வந்து நடிப்பா, நீ தயவுசெய்து இதெல்லாம் நம்பாத, நீ உன் நடவடிக்கையை வந்து எடுத்துக்கிட்டே இரு, நீ துணிஞ்சு போ அப்படின்னு சொல்லி உன்னை உசுப்பேத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ப்ராக்டிக்கலாக யோசி. ஆறரை மரம் நீ நிதானமாக, நேற்று கூட சொன்னேன் நைட்டு லைவில், நான் இப்போ முடிவெடுக்க மாட்டேன், காலையில் என் வீட்டுக்கார்ட்டையும் என் பிள்ளைகள்கிட்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவு எடுப்பேன். அதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதோட தான் அந்த முடிவோடு தான் நான் வந்து வருவேன். அது சமரசமோ சண்டையோ இல்லை வழக்கை எதிர்கொள்கிறோமோ இல்லை முடிக்கிறோமோ எதாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து என் வீட்டில் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நல்ல விஷயம். வெல்டன், பாராட்டேன் உன்னைய, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரம் உன் குடும்பத்தையும் நீ யோசிக்கணும், அவங்க குடும்பத்தையும் யோசிக்கணும், என் குடும்பத்தையும் யோசிக்கணும். எல்லாருக்குமே பொழப்பு தளப்பு இருக்குது. உனக்கும் சேனல் இருக்குது, எங்களுக்கும் சேனல் இருக்குது. நீயும் வாழணும், நாங்களும் வாழணும், எல்லா பேருமே நல்லா இருக்கணும். நாட்டில் வந்து <clears throat> பிரச்சனைகள் எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு ஏய் பப்புவை போய் கூப்பிடு, கதவை சாத்து, வெளியே போயிருச்சுன்னு நினைக்கிறேன், கதவை சாத்தி விடு. அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுக்குன்னு பிர பிரச்சனைகள் இருக்குது. ஒரு அரசியல்வாதி இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து நான் அடுத்த எலெக்ஷன் எப்போ வரப்போகுது, அதில் நம்ம எப்படி ஜெயிக்கணும், எத்தனை தொகுதியில் நிற்கணும், யார் கூட கூட்டணி வைக்கணுங்கிறது அவருடைய இது. ஒரு டாக்டர் இருக்கிறாரா, காலையில் கிளம்பும்போது இன்றைக்கி யாருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை யாருக்கு வந்து இன்றைக்கி வந்து ட்ரீட்மெண்ட்டு, மேஜர் ஆப்ரேஷனா மைனர் ஆப்ரேஷனா, அந்த மாதிரி வந்து அவர் போவார். ஒரு வக்கீல் இருக்கிறாரா, இன்றைக்கி இந்த வழக்கில் வந்து இவங்களை இப்படி காப்பாற்றணும், நம்மளுக்கு நம்மளுடைய ஆதரவாளரை, நம்மளுக்கு உள்ளான அந்த கிளைண்டை நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிப்பார். அதை மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும், அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், ஒரு குறிக்கோள்னு ஒன்று இருக்கும், அதுபடி அவங்க போவாங்க. அதை மாதிரி தான் நம்மளுக்கு, உனக்கு நீ ஒரு யூடியூபர், நாங்கள் ஒரு யூடியூபர். உங்கள் உனக்கு எங்கள் எங்கள் வேலை என்னென்னா இந்த விழாக்கு எடுத்து போடுறது, வீட்டில் க சமையல் பண்ணுறது, குழம்பு வைக்கிறது, சோறாக்குறது, எங்கள் சண்டை, குடும்ப சண்டை, இப்படி நாங்கள் வந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உனக்கும் எங்கேயாவது நீ வெளியூர் போனாலோ இல்லை வந்தாலோ இல்லை ஷார்ட் ஃபிலிம் நடித்தாலோ இல்லை சினிமாவுக்கு போனாலோ இல்லை உன் சின்னத்துறை கூடயோ இல்லை ஏதோ ஒரு வீடியோக்கள் எடுத்து போட்டு நீயும் சம்பாதிக்கிற. ஆக நம்ம தொழில் என்ன? வீடியோ போடுறது, யூடியூபராக நம்ம வந்து இந்த மீடியாவுக்குள்ளே இருக்கிறோம். உனக்கும் எனக்கும் எந்த ஒரு ஜென்ம பகையும் கிடையாது. சூர்யாவுக்கும் உனக்கும் எந்த ஒரு நீயும் அவளுக்கு வந்து எதிரி கிடையாது. எங்கே பார்த்தாலும் அவளை நீ வந்து என்னடி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி நீ பேசுகிறவ தான். அவள் பதிலுக்கு உன்னைய பார்த்து என்னக்கா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா உன்னைய பார்த்து வளர்ந்தவ தான் அவள். சாதனாவுக்கு தீவிரமான ஃபேனாக இருந்து தான் உன்னைய உன் டான்ஸு, உன்னுடைய நடிப்பு, உன்னுடைய அந்த ஆக்டிவிட்டீஸை பார்த்து தான் இவளே இந்த மீடியாவுக்குள்ளே வரணும்னு வந்தவ. அதை பல தடவை பல இடங்கள்ல பல பேட்டிகளில் கூட சூர்யா சொல்லியிருக்கா. அப்படி பார்க்கும்போது அவளும் நீயும் ஒன்றாவே வேலை பார்த்தவங்க. ஆக ரெண்டு பேருமே வந்து எதிரி கிடையாது, ஜென்ம விரோதியும் கிடையாது, நண்பர்கள் தான், நண்பிகள் தான், ரெண்டு பேருமே தோழிகள் தான். அப்படி இருக்கும்போது நான் வந்து உனக்கு சொல்லவே வேணாம். சூர்யா கூட வர்றதுக்கு முன்னால் உன் கூட தான் வந்து என்னுடைய இந்த டிக்டாக்லேருந்தே என்னுடைய பயணம் வந்து தொடங்கி போய்கிட்டு இருந்துச்சு. நானும் வந்து உனக்கு ஒரு தீவிரமான ஃபேனாக தான் இருந்தேன். என்னை த உன்னை தங்கச்சின்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். உனக்காக எங்கெங்கேயோ நான் வந்தேன். எனது வண்டியில் போனோம் வந்தோம், அதெல்லாம் வந்து பழசு, முடிஞ்சு போனது. இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. உனக்கும் நான் வந்து ஒரு அண்ணனாக இருந்திருக்கேன், அவள் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் நீங்கள் பழகிருக்கீங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒரு மனுஷனை கோர்த்து விடத்தான் செய்யும். கோர்த்து விடுறதுன்னா எப்படி? விதி. அதாவது அவளுக்கு ஒரு நல்ல நேரம் இல்லாமல் இருக்கலாம், கெட்ட நேரமாக இருக்கலாம். அதை காப்பாற்றுற ஒரு நல்ல நேரத்தில் நான் இருக்கலாம் ஏராசிப்படி. உனக்கு ஏதோ ஒரு கெட்ட நேரம் இருக்கலாம், இல்லை அதனால தான் நீ வந்து ஒரு நல்ல நேரமும் இருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்து போச்சு. இதில் வந்து யாரும் யாரையும் போய் கைகலப்போ, இல்லை நேரடியாக தாக்கிக்கிறவோ, இல்லை உன் வீட்டுக்கு அவ வந்தோ, இல்லை நான் வந்து உன்னைய நேரடியாக வந்தோ, உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டு தாம்பழத்தட்டோடு வந்தோ நிற்கலை. யதார்த்தமாக ஒருத்தன் வந்து கமாண்டை கேட்குறான், கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்கும்போது நீ பதில் கொடுத்த விதம் கொஞ்சம் ஒரு ஹார்டாக இருந்துச்சு. நான் என்ன, நான் ஒரு ஸ்டேட்டஸில் வந்து நான் பெரிய ஆள், நான் வந்து சொந்த வீடோடு இருக்கேன், நீ வந்து எனக்கு உனக்கு தகுதி கிடையாது, நீ என்ன சொல்ல வந்தேன்னா நீ வந்து ஒரு புரோக்கருங்கிறாங்க உன்னைய, உன்னைய மாமா பையங்கிறாங்க, உனக்கு எப்படி என் பொண்ணை கொடுக்கலாம், அதுதான் உன் மைண்ட் தாட்டு அப்படிங்கிற மாதிரி நீ யோசிச்ச. நான் வந்து உன்னை வந்து நீ எவ்வளவுதான் நீ எங்கெங்கேயோ போய் நீயும் ஆட்டம் போட்டிருக்க, பாடியிருக்க, வந்திருக்க, போயிருக்க, எல்லாமே எனக்கும் தெரியும். இருந்தாலும் எதை எல்லாத்தையும் மறந்துட்டு என் தங்கச்சி என் தங்கச்சி வீட்டில் பொண்ணு எடுக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் தான், அது கால நேரம் கூடி வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சிட்டேன். அது வந்து உன் விருப்பம். பொண்ணை கொடுக்கறதும் எடுக்கிறதும் அமைகிறதும் நம்ம கையில் இல்லை, அந்த ஆண்டவன் கையில் இருக்குது. ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதான் நடக்குமே தவிர நீயோ நானோ நினைக்கிறது எதுவும் நடக்காது. அதுக்கு நான் என் வீட்லேயும் சம்மதம் கேட்கணும், சுமி இதுக்கு ஒத்துக்கிறணும், சுமி ஒத்துக்கிட்டாலும் என் பெரியம்மையை ஒத்துக்கிறணும், என் வீட்லேயுமே வந்து எல்லா ஸ்டேட்டஸும் பார்ப்பாங்க. ஆக நான் வந்து ஒரு யதார்த்தமாக இது நடக்கிறதே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் உன் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நீ நானும் நினச்சா கூட நம்ம குடும்பம் ஒத்து வரணும். உன் வீட்டுக்காரர் ஒத்துக்குருவாரா? சின்னத்துறை என்ன சொல்லுவார்? அவங்க என்ன ஜாதி, நம்ம என்ன ஜாதி, ரெண்டுக்கும் எப்படி ஒத்து வரும், நான் அதெல்லாம் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படிம்பாரு. நீ சொன்ன மாதிரி நீ ஸ்டேட்டஸ் பார்க்குற மாதிரியே வச்சுக்க. நானும் அதே மாதிரி என் வீட்லேயும் என்ன சொல்லுவாங்க, என் முறைப்படி எங்கள் ஆளுக பிள்ளைகளை பார்த்து தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா, அது ஒரு வீடியோ, ஒரு லைவ், ஜஸ்ட் ஒரு கமாண்டர்ஸு கமாண்டு கேட்குறேன், நம்மளுடைய ஒப்பீனியனை நம்ம சொல்கிறோம். அதுக்காக சொன்னதுக்காக நான் வந்து வாக்கு கொடுக்குறதுக்கு நான் ஒன்றும் நாட்டாம பரம்பரையில் வர்ற விஜயகுமார் கிடையாது, சரத்குமார் கிடையாது. நான் ஒரு சாதாரண மனுஷன். நான் சொன்னோன்னு அப்படியே வாக்குறுதிப்படி அப்படியே உடனே ஐயோ அண்ணன் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக கட்டியே தீருவார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே இல்லையே. நான் வந்து யதார்த்தமாக நான் பேசினேன், ரைட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த அந்த விஷயத்தை அதோட முடிச்சிடணும். நாளைக்கு உன் பொண்ணுடைய எதிர்காலம் இருக்குது, என் பையனோட எதிர்காலமும் இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு இதை ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டுகிட்டு போய் பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாக்குனா இதனால் பாதிக்கப்படுறது என் மகனுடைய எதிர்காலமும் தான். ஏன்னா அவனையுமே வந்து நாளைக்கு இந்த இவனுக்கு தானே இந்த அம்மாவுடைய பொண்ணை கேட்டாங்க, கொடுக்கல, அப்போ இந்த அம்மாவே பொண்ணு கொடுக்கலன்னா நாம ஏன் போய்ட்டு கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உனக்கும் வரும், இவர் மகனை கேட்டு அப்படிங்கிற மாதிரி உன் பொண்ணுக்கும் நாளைக்கு ஒரு எதிர்காலத்துக்கு ஒரு பாதிப்பு வரும். இது பாதிப்பே வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு முயற்சி என்னன்னா, என்னுடைய முடிவு சமரசம். சமரசமாக போயிட்டோம்னா அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஏதோ வந்தாங்க பேசுனாங்க முடிஞ்சு போச்சு. விஸ்வரூபமாக்குறதும் அதை ஒன்றும் இல்லாமல் புஸ்வானமாக்குறதும் நம்ம ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது. இதில் சூர்யாவுக்கு முழுக்க முழுக்க சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவளுடைய ஆதங்கம் என்னன்னா, நான் என்னைய பற்றி உனக்கு எப்படி சின்னத்துறையை பற்றி பேசுனா இவ்வளவு கோபமும் ஆத்திரமும் வருதோ, அதே கோபமும் ஆத்திரமும் தனக்கு ஒரு தவறான பாதையில் போய்கிட்டு இருந்த பெண்ணை திருத்தி ஆறு வருஷமாக வாழ்க்கை கொடுத்தவரை, இன்னைக்கு நம்ம இவ்வளோ தூரம் நல்லா இருக்கிறோம்னா அதுக்கு காரணமாக இருக்கிறவரை நம்ம இப்படி மீடியாவுக்குள்ளே இப்படி பேசிட்டாலே நம்ம கூட இருந்தவளே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் அவளும் பேசியிருக்கா. ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே வந்து கோபம்ங்கிறது ஒன்று உண்டு. அதில் வார்த்தைகள் சில வார்த்தைகள் முந்தும் பிந்தும், இது உலக இயல்பு. யாராக இருந்தாலுமே இப்போ நானே இருக்கேன், கோவத்தில் என் கமெண்ட் போடுறவனையே பிடிச்சி கெட்ட வார்த்தையெல்லாம் கோத்தாங்கம்மான்னு திட்டுவேன், தேனா மகனேம்பேன். இதெல்லாம் வந்து இயல்பு. எனக்கும் கோபம் வரும், எல்லாருக்குமே கோபம் வரும். கோவப்படாதவன் மனுஷனே கிடையாது. எனக்கும் அப்பப்போ சூடு சொரணை வரும், இது இயல்பு தானே, எல்லாருக்கும் உள்ளது தானே. அப்படிங்கும்போது கோவத்தில் வந்து எடுக்கிற முடிவுகள் எதுவுமே சரியாக இருக்காது. நானுமே நிதானமாக யோசித்தேன், ஆகா இது என்ன, அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, இதுக்கு தீர்வு தான் என்ன? இப்போ இந்த இதனால் ஒரு சின்ன புள்ளி தான் வச்சோம். இன்றைக்கி பற்றியா கமாண்டு போடுறவன் கோலம் போட்டு ரோடை போட்டு அதில் நம்மளை வந்து ஓட விட்டேன். இப்போ நாங்கள் இருந்தால் எங்களுக்கு தேவையா? காலையிலே எந்திரிச்சிருந்தா பிள்ளைகளுக்கு நேற்றே போய் தீனி வாங்கிட்டு வந்துட்டா, எதுவும் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குன்ட்டு. இந்த ஒரு வாரத்துக்கு உண்டான தீம்பண்டங்கள் இப்போ காலையிலே எந்திரிச்சு இந்த அவங்க அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டா, ஏம்மா நீ வந்து பிள்ளைகளை பார்த்துக்க, நாங்கள் போகிற இடத்துல நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், எதுனாலுமே நாங்கள் சமாளிக்கணும், அதனால் வந்து நீ வீட்டுக்கு வாமான்ட்டா. அவங்க அம்மா பாவம் அந்த கர்ப்பப்பை இறங்குன அம்மா, அது உடம்பு சரியில்லாதோடு அங்கேருந்து இப்போ ஓடி வருது. காலையிலே எந்திரிச்சு நான் கூட எந்திரிக்கலை, நான் ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். இவன் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கருவாட்டு குழம்பு நேற்று பச்சை முச்சை அதை ஏதோ மொ மொச்சப்பயிரை ஊற போட்டிருந்தா, அதை எடுத்து கத்திரிக்காய் முருங்காய் போட்டு குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு வந்து ஈசு வச்சு கொடுத்தா கூட நல்லா இருக்காது, நான் என் கையால் குழம்பு வச்சு கொடுத்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கு வீட்டில் குழம்பு வச்சுட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டா. திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வர்றேன் நல்லபடியாக ஆண்டவா முருகா. ஏன்னா முருகனை நம்பினவரை வந்து முருகன் கைவிட மாட்டார். அது திருச்செந்தூர் முருகனாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம் முருகனாக இருக்கட்டும், இல்லை திருத்தணி முருகனாக இருக்கட்டும், எந்த முருகனாக இருந்தாலும் கடவுளை நம்புறவங்கள கடவுள் கைவிட மாட்டார். அதே மாதிரி தான் நானும் என்னுடைய ஆண்டவனை நம்புகிறேன், அம்மாவை நம்புகிறேன், என்னுடைய அல்லாவை நம்புகிறேன், என்னுடைய அவுளியாக்களை நம்புகிறேன். அப்படிங்கும்போது எனக்கும் ஆண்டவன் நல்லது தான் செய்வான். இது சில பேர் செய்கிற சதிகள். சில பேருக்கு வந்து இதில் ரொம்ப வந்து தன்னால் எதுவும் செய்ய முடியலையே, தன்னால் எதையுமே இவங்களை வந்து பண்ண முடியலையே, தான் வந்து நான் யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கே தெரியும். உன்னைய தூண்டி விட்டு விட்டுறாத விட்டுறாத, அவளை விட்டுறாத, இவளை விட்டுறாத, இவனை விட்டுறாத, கூணுக்கிழவனை விட்டுறாத. நான் என்ன பண்ணேன் இந்த இவங்களுக்கெல்லாம்? தங்கச்சிங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேசியிருப்பேனா? இந்த சத்யாவை தான் சொல்கிறேன் நான். தங்கச்சிங்கிற வார்த்தைக்கு நான் அடுத்த வார்த்தை பேசியிருப்பேனா? என்னைய போய்கிட்டு உட்காந்துக்கிட்டு புரோக்கரு கூணுக்கிழவன் அவன் அவன் நான் உன்னை எதுக்கு மூக்குப்பிடின்னு சொன்னேன்? எதுக்கு சொன்னேன்? நீ என்னைய பல வார்த்தைகள் நீ பேசுனதுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன். ஆனால் நீயும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு என்னைய வந்து அழகர் கோயிலில் வந்து நாங்கள் தீர்த்து கட்டிடுவோம், லைவ் போட்டுட்டு வந்திருந்தா நான் அங்கேயே அடிச்சு இது பண்ணியிருப்பேன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஏன் அதை எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டு கொலை முயற்சின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? ஆ லைவில் உட்காந்துக்கிட்டு இருட்டுக்குள்ளே பேசிட்டா எல்லாம் முடிஞ்சிருமா? ஆக பழி எங்கே இருக்குது? யார் பழி வாங்க வந்து யார் மூலியமாக தூண்டுறா? எல்லாத்தையும் யோசிக்கணும். உன்னைய போன மா மாதம் வரைக்கும் நீ கெட்டவ, அவுத்து காட்டினவ, அவ ஒரு ஆன்லைன் விபச்சாரம் பண்ணவன்னு சொல்லி உன்னைய சொன்னவ நேற்று உட்காந்துக்கிட்டு பாப்பா சாதனா பாப்பா அக்கா அவளை விட்டுறாதக்கா அப்படின்னு சொல்லி உன்னைய வந்து நயந்து போறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவ பின்னால என்ன இருக்கு? சதி. நம்மளால பண்ண முடியலையே, சூர்யாவை வச்சு சூர்யாவை தூக்கி வைக்கிறதுக்கு பெட்ரோல் பிச்சையும் இல்லை, அவனும் உள்ள போயிட்டா. இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் நீ தான். சுமி எப்பயுமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம வீட்டுக்காரரு, நம்ம கூட சரி இருந்தவர், இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை நடத்தினவர், அவரை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால சுமியை வச்சு முயற்சி பண்ணது எதுவுமே நடக்கலை. கடைசி கட்டமாக உன்னைய குறிக்கோள் வச்சுருக்காங்க, உன்னைய தான் பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நீ முயற்சி பண்ணு, அதில் நியாயம் இருந்தால் பண்ணு. ஒரு தவறு பண்ணாங்களா, மன்னிப்பு கேட்டாங்களா, அதை அப்படியே முடிச்சுட்டு போகிறது நல்லது. மன்னிப்பு நல்ல முறையிலையோ கெட்ட முறையிலையோ வாயிலிருந்து மன்னிப்புங்கிற வார்த்தை வந்தாலே அவங்கள மன்னிக்கிறது தான் மனித இயல்பு. அதுக்கு மேலே வந்துக்கிட்டு உன்னை நாலு பேர் ஏற்றி விடுறதை கேட்டுக்கிட்டு நடந்தால் அதோடைய விளைவுகள் ஆண்டவங்கன்னு தான். சட்டம் தன் கடமையை செய்யும், காவல்துறை தன் கடமையை செய்யும். அதையும் தாண்டி கடவுள் கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளும் பேசியிருக்கோம், நாளையும் யோசிக்கணும். நம்ம பேசாமல் நம்ம விதைக்காம அது முளைக்கலை. நீயும் பேசியிருக்க, உன் வாயை திறந்து நீ நிறைய ஏகப்பட்ட வார்த்தைகளையும் நீ விட்டுருக்க. நீ விட்டதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் நாலு வார்த்தையை விட்டான், கொஞ்சம் எமோஷனலாக விட்டான், அதுக்கு அவன் மன்னிப்பு கேட்டான். ஆக தவறு வந்து ஒரு பக்கம் மாத்திரம் கிடையாது, ரெண்டு பக்கமுமே இருக்கு. ஆக ரெண்டு பக்கமே இருக்கும்போது ரெண்டு பேருமே என்ன நினச்சி போகணும், நம்ம மேலேயும் தப்பு இருக்கு, அவன் மேலேயும் தப்பு இருக்கு. அவ ஒரு கோபக்காரி, நம்ம குடும்பத்து மேலே பாசம் உள்ள ஒரு பொண்ணு. ஆக தான் புருஷனை பேசுனதுக்கு உனக்கு கோபம் வந்துச்சு, அவளுக்கு என்னைய பேசுனதுல கோபம் வந்துச்சு. ரெண்டு பேருமே கோபத்தில் குறைஞ்சவங்க கிடையாது, கோவப்பட்டுட்டீங்க. இப்போ அதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா இதை சமரசமாக முடிக்கணுங்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, வளர்த்துட்டு போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. வளர்ந்து போய் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சந்திக்கிற அளவுக்கு எங்களுக்கும் தெம்பு இருக்குது, எங்களுக்கும் வந்து எல்லா விதமான ஃபோர்ஸும் இருக்குது. ஃபோர்ஸ்னால் சட்ட ரீதியாக சட்டப்படி என்னென்ன போகணுமோ அந்த ஒரு ஃபோர்ஸ் எங்களுக்கு இருக்குது. இதை எப்படி சமாளிக்கணும், இது இது கோர்ட்டுக்கு போனால் அதுக்கு நம்ம அதை கேஸை போட்டால் எப்படி வக்கீல் வச்சு வாதாடணும், அதை எப்படி கொண்டுகிட்டு போகணும், எப்படி இதிலேருந்து நம்ம ஜெயிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். அதே சமயம் உனக்கும் சொல்கிறேன், நீ கூட நேற்று கேட்ட, ஏன்டா கேஸ் கொடுத்தா நம்மளுமாடா கோர்ட்டுக்கு போகணும், வக்கீல் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட. அதை வந்து உனக்கு தெரிஞ்சவங்க, ஏற்கனவே வழக்கு இந்த அனுபவம் உள்ளவங்கள்ட்ட, ஏற்கனவே வந்து ஜெயிலுக்கு போனவங்க இல்லை போகாதவங்க இல்லை சட்டத்தில் இருக்கிற வக்கீல்கள்கிட்ட கேட்டுக்க. கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி நான் ஒரு கேஸ் கொடுத்துருக்கேன் சிஎஸ்ஆர், இதை போய் எஃப்ஐஆராக மாற்றுறதுக்கு நான் சொல்ல போகிறேன், சொன்னால் நான் போகணுமா, இல்லை வந்து பின்னால் இதனால் வந்து ஏதாவது எனக்கு நான் வந்து போய் போய் அலைய வேண்டியது இருக்குமா, இல்லை எனக்கு செலவு இருக்கா, எல்லாம் கேட்டுக்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ ஒரு முடிவெடு, ரைட்டா? எதாக இருந்தாலும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஏன்னா எல்லாருக்குமே குடும்பம் இருக்குது, எல்லாருக்குமே பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாருக்குமே. நேற்று கூட பாரு, நான் நேற்று என் பே- பேரனை போய் பார்க்குறதுக்கு போயிட்டேன். ஏன்னா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நம்ம போகிற இடத்துல ரிமாண்டுனாலும் ரிமாண்டு தான், இல்லை எச்சரிக்கைனாலும் எச்சரிக்கை தான், சமரசம்னாலும் சமரசம் தான். எதுவோ நல்லதோ கெட்டதோ எனக்கு தோணுச்சா என் பேரனை பார்க்கணும்னு உடனே நேற்று போனேன். என் பேரன் கூட கொஞ்சம் நேரம் கிரிக்கெட் விளாண்டேன். அவனுக்கு அவங்களுக்கு தேவையான ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவன் எங்களை போய் பார்த்துட்டு, என் மகனை பார்த்துட்டு, சின்னவனை பெரியவனை பார்த்துட்டு, மனைவியை பார்த்துட்டு, எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்தேன். எப்பா நான் வருவேன், வராமையும் போகலாம், எதுவுமே நடக்கலாம், அதனால் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதே மாதிரி தான் இப்போ அவங்களுக்கும் இந்த பிள்ளைங்க இருக்காங்க. கோகுலு, நேற்று நீ என்ன சொன்ன நைட்டு?
நாளைக்கு போயிட்டு பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம திரும்பி வாங்க.
நாளைக்கு போயிட்டு பத்திரமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வாங்க, அப்புறம் வெற்றி
உங்களுக்கு.
வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த நெத்தியில் வந்து இந்த இப்படி சிலுவை போட்டு விட்டாரு. சிலுவை அம்மாவுக்கும் சிலுவை போட்டு விட்டாரு. போட்டு விட்டு நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மா, அத்தா நீ நல்லபடியாக போயிட்டு வாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படிங்கும்போது அவன் சின்ன பையன், அவனுக்கும் இதெல்லாம் தெரியுது. நாங்கள் பேசுகிறது யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், அம்மா உட்காந்துட்டு ஒவ்வொரு வக்கீலுக்கிட்டே பேசுது, ஒவ்வொருத்தவங்ககிட்டயே ஐடியா கேட்குது, சோசியக்காரவங்ககிட்ட பேசுது, சாமியை வந்து கும்பிட போகுது. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் பார்க்குறான். பெரியவனை விட்டுருங்க, அவன் இப்போ வரைக்கும் அவன் ஒரு எப்படி சொல்கிறது, இவனுக்கு இருக்கிற ஒரு டேலண்ட்டு கூட அவனுக்கு இல்லை. அவன் அப்படியே அப்படியே வருவேன் போவேன், என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியுதா தெரியலையானே நம்மளுக்கு தெரியலை. ஆனால் இவன் ஒரு அறிவாக இருக்கான். இவனை பெரியவனை கூட விடு, இந்த பையனுக்காக பாரு, இந்த பையன் முகத்துக்காக பாரு. ஏன்னா உனக்கும் தெரியும்ல, சின்ன பையன், அவனுடைய வாழ்க்கை இருக்குது. அவனுக்கு இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நீ ஒரு விஷயமே வச்சுக்க, நீ கேஸு கொடுக்குற ஏதோ ஒன்று ஆகுது போயிட்டேன்னு இவன் அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அவனை போய் இப்போ ஸ்கூலில் சேர்க்கணும், அவனுக்கு யூனிஃபார்ம் எடுத்து தைக்கணும், நோட் புக்கு வாங்கி கொடுக்கணும், ஃபீஸ் கட்டணும். எதாக இருந்தாலும் பெத்த தாய் மாதிரி வருமா? இதே வந்து வீட்டுக்காரர் பாலவிநாயகத்தில் அவ சொல்லிட்டு வரலாம். ஆனால் அவன் என்ன செய்வான், கையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவ கொடுத்துட்டு வர்றானே வையி, டேய் பிள்ளைகளுக்கு பீஸை கட்டிடு, யூனிஃபார்ம் எடுத்து கொடு, அவங்களுக்கு என்ன தேவை வாங்கி கொடுன்னு கொடுத்துட்டு வரேன்னு சொன்னால் அவன் அதில் குடிச்சே பாதியை காலி பண்ணிடுவான். பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஐயாயிரம் ரூபா அவன் சரக்கு அடிச்சுட்டு அவனுடைய தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற காசில் ஏதோ அவங்களுக்கு தாய் பார்க்குற மாதிரி வராது. பெத்த பிள்ளையில தகப்பனாக இருந்து அவன் சரியில்லைன்னு சொல்லித்தான் இப்போ என்கிட்ட வந்திருக்கான். நானும் இருந்து அவங்களுக்கு ஏதாவது நல்லது புள்ளதுனாலும் செய்யணும், என் குடும்பத்துக்கும் ஏதாவது நான் செய்யணும். என்ன என் மகனுக்கு இன்னும் வந்து கல்யாணம் காட்சி வைக்கிறது, செல்ஃபோனு கடை வச்சு கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு வந்தேன் நேற்று கூட. அது போக பொண்ணு பார்க்குறதுக்கு குற்றாலத்துக்கு போகணும், சுரண்டை பாம்பு கோயில் சந்தைன்னு சொல்லி ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது எனக்கும் தலைக்கு மேலே பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருக்குமே, எனக்கும் இருக்குது, சூர்யாவுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உனக்குமே உன் பிள்ளைய அடுத்து இருந்தால் ஸ்கூலில் சேர்க்கறது, இதை இந்த விஷயமா நீ அலையணும். இதை விட்டுவிட்டு நம்ம கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வழக்கும் வக்கீலும் சொல்லி அலையணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளா எடுக்கிற முடிவு தான். காதலுக்கு மரியாதை படம் பார்த்தீங்கள, கிளைமேக்ஸில் என்ன வரும்? ரெண்டு குடும்பம் அடிச்சுக்கிட்டு சாகும். கடைசியில் கிளைமேக்ஸில் உன் பொண்ணை தர்றியா அப்படின்னு சொல்லி ஸ்ரீவித்யா போய் கேட்பாங்க, எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லும். அந்த நேரம் விஜய்க்கும் ஷாலினிக்கும் ஏற்படுற சந்தோஷம், அந்த குடும்பத்தில் சிவகுமார், ஸ்ரீவித்யா எல்லாரும், அந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சார்லி, தாமு எல்லாம் வந்து கொண்டாடுவாங்க. நம்ம கொண்டாடுவோம் நம்ம குடும்பத்தில். அது சினிமா தான். அந்த சினிமாவிலேயே ஒரு கிளைமேக்ஸ் சுபமாக முடியும் போது வாழ்க்கையில் வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷம், அதே வந்து துக்கமாக முடிஞ்சால் மக்களுக்கு எவ்வளோ தூரம் ஏற்றுக்க முடியாது, அழுதுட்டு வர்றாங்க. அதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எவ்வளவோ நடந்துருச்சு, இதுவும் கடந்து போகும்னு நினச்சிட்டு இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக எழுதுவோம், கையெழுத்தை போடுவோம். அதுக்கு மேலே நடந்தால் நான் உனக்கு பொறுப்பு, நீ எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் அவள் கட்டுப்பட்டே ஆவா. நானே கூப்பிட்டு வந்து ஸ்டேஷன் வாசலில் நிப்பாட்டுவேன், நீ பேசுனது தப்பு தான், இனிமேல் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுனதுக்காக இந்தா அப்படின்னு சொல்லி நானே உங்ககிட்ட ஒப்படைப்பேன். அவள் இனி பேச மாட்டான். நானும் அதே மாதிரி வார்த்தைகள் போகாது, எல்லை மீறாது. உன்னைய பற்றியே உன் கண்டென்ட்டே நாங்கள் பேச மாட்டோம், உன்னைய பற்றி பேசுறதுக்கு வேலையே கிடையாது. நேற்று கூட ஒருத்தர் கேட்டார் காலையில் வெளிநாட்டில் இருந்து, இதுவும் கண்டென்ட்டா, இது கண்டென்ட்டா, உண்மையா அப்படின்னாரு. ஏங்க காலங்காத்தால என்கிட்ட வாயில் விழுந்துடாதீங்க, கெட்ட வார்த்தை வரப்போகுது. ஏங்க நாங்கள் இங்கேருந்து அவள் போய் எஸ்பி ஆஃபீஸர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, நாங்கள் கரூருக்கு இந்த பெட்ரோலை போட்டுட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வக்கீலுக்கு ஃபீஸு, இன்னும் எங்களுக்கு எவ்வளோ செலவு இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, கேட்டால் ஒரு கண்டென்ட்டாங்கிறீங்க, எதை பார்த்து கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு நேற்று பிடிச்சி அவரை பிடிச்சி குண்டக்க முண்டக்க திட்டி விட்டுட்டேன். ஆக இது போய்கிட்டே தான் இருக்கும். ரைட்டா? முடிவு உன் கையிலையும் என் கையிலையும் அந்த ஆண்டவன் கையில், விதி கையில், பார்த்துக்கிறலாம். எதா இருந்தாலும் மக்களே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆறு மணி லைவில் அண்ணன் வந்தேன்னா வெளியே இருக்கேன்னு அர்த்தம், ஆறு மணி லைவுக்கு வரலன்னா மாமா மர்க்கையான்னு அர்த்தம். ரைட்டா? Good bye. ஆறு மணி லைவில் பார்ப்போம். உறுதியோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. I love you. Bye.